Om Sai Ram. Jai Sairam. அன்பு கொடுக்கிறது, ஆசையோ கெடுக்கிறது. உண்மைதான் அன்பர்களே. உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுக்காக ஒரு பதிவை நான் பதிவிடுகிறேன். என்னவென்று சொன்னால், அன்பு கொடுத்து கொண்டே இருக்கும், ஆசையோ கெடுத்து கொண்டே இருக்கும். அதிலே ஒரு சின்ன பதிவை பாருங்களேன். அதாவது ஒரு பக்தி கதை. ஒரு வியாபாரி வியாபாரத்திற்கு செல்லுகின்ற வழியிலே ஒரு சிறு துறவியை கண்டார். அவருடைய மலர்ந்த முகம் அவரை கவர்ந்தது. துறவி கண்மூடி அமர்ந்திருந்தார். அவருடைய திருவோட்டிலே ஒரு நாணயத்தை அந்த வியாபாரி சப்தம் இல்லாமல் வைத்துவிட்டு புறப்பட்டார். அன்று முழுவதும் எல்லாமே நன்மையாக அவருக்கு அமைந்தது. வியாபாரமோ மள மளமென நடந்தது. வரவேண்டிய பாக்கி பணமெல்லாம் தானாகவே கிடைத்து கொண்டிருந்தது. இதற்கு துறவியினுடைய சக்திதான் காரணம் என்று எண்ணிக்கொண்டார் அந்த வியாபாரி. மறுநாளும் அதே துறவியை தரிசிக்க அந்த இடத்திற்கு சென்றார். சப்தம் இல்லாமல் காசை திருவோட்டிலே வைத்தார். வியாபாரம் அன்றைக்கும் படு ஜோர். இப்படியே பல நாட்கள் தொடர்ந்தது. வருமானம் பெருகியது. அவர் பணக்காரராக மாறிவிட்டார். பணம் சேர்ந்தாலும் தன் வசதிக்கு காரணமாக கருதிய துறவியை அவர் மறக்கவே இல்லை. துறவியும் வியாபாரியை காணும் நேரமெல்லாம் மெல்லிய புன்னகையை செய்வார். வியாபாரியும் வணக்கத்தை தெரிவித்துவிட்டு நாணயத்தை ஓட்டிலே வைத்து விடுவார். ஒரு முறை கூட இருவரும் பேசிக்கொண்டதே இல்லை. ஒரு நாள் வியாபாரி வருகின்ற பொழுது துறவியை அங்கே காணவில்லை. அவரது முகம் வாடி போனது. அக்கம்பக்கத்தில் அவரை பற்றி விசாரித்தார். ஒருவருக்கும் ஒன்றுமே தெரியவில்லை. சோர்வுடன் நடந்தார். வழியில் அவர் கண்ட காட்சி ஆச்சரியத்தை தந்தது. துறவி இன்னொரு வயதான துறவியின் காலிலே விழுந்து விழுந்து ஆசி பெறுவதை அவர் பார்த்தார். வியாபாரிக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை.
துறவி வயதான தன் குருவிடத்திலே, குருவே, உங்கள் ஆசியால் எல்லாம் நன்றாக நடக்கிறது என்று சொல்லி சொல்லி மகிழ்ந்து கொண்டிருந்தார். இதை கேட்ட வியாபாரி வருந்தினார். எவ்வளவு நாட்களாக இந்த வயதான குருவை நாம் பார்க்காமல் காலத்தை வீணாக்கி விட்டோமே என வருந்தினார். சீடரான இளைய துறவியே தன்னிடம் இருப்பிடம் புறப்பட்டார். வியாபாரியை தாண்டி அவர் சென்றார். ஆனால் வியாபாரி அவரை கண்டுகொள்ளவே இல்லை. இந்த அபூர்வ சக்தி யாரிடத்திலிருந்து இவருக்கு வந்தது என்பது தெரிந்த பிறகு நான் ஏன் இவரை வணங்க வேண்டும் என்று நினைத்தார். மேலும் சின்ன துறவிக்கு சில்லறை காசை போட்டதற்கே வியாபாரத்திலே நல்ல லாபம் கிடைத்தது என்று சொன்னால், வயதான துறவிக்கு தங்க காசுகளை திருவோட்டிலே இட்டால் நாம் கோடீஸ்வரனாகி விடலாமே என்று கணக்கு போட்டார். மறுநாள் தங்க நாணயத்துடன் புறப்பட்டார். திருவோட்டிலே தங்க நாணயத்தை போட்டு வணங்கினார். வியாபாரத்தை கவனிக்க கடைக்கு புறப்பட்டார். அன்றைய தினம் அரசு அதிகாரிகள் வரி ஏய்ப்பு செய்ததாக கூறி சோதனைக்கு வந்தார்கள். அதனால் வியாபாரமே நடக்கவில்லை. மனம் வருந்திய வியாபாரி, தப்பு கணக்கு போட்டு விட்டேனே, நஷ்டம் வந்து விட்டதே என வருந்தினார். வயதான துறவியிடம் சென்று நடந்ததை சொன்னார். அவரோ, அன்பு கொடுத்தது, அன்பு கொடுத்தது, ஆசை கெடுத்தது என்று சொல்லி சிரித்தார். மகனே, நீ அந்த துறவிக்கு அன்பினால் காசு கொடுத்தாய், அன்பு பூண்டு காசு கொடுத்தாய். அதுவே உனக்கு பல மடங்காக திரும்ப திரும்ப கிடைத்து கொண்டிருந்தது. இப்பொழுதோ நீ பேராசையால் உன்னை நீயே ஏமாற்றி கொண்டாய். கடவுளும் கூட உன் தகுதிக்கு ஏற்ப நஷ்டத்தை பரிசாக அளித்து விடுகிறார். அன்பினுடைய உன்னதத்தை இனியாவது உணர்ந்து கொள் என்று சொன்னார். வியாபாரியோ இரண்டு துறவிகளிடத்திலும் மன்னிப்பு கேட்டார். கண்டிப்பாக இதுபோலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் சாயப்பா சொன்னது போல பொறுமையாக இருந்து நிறைவாக வாழ்ந்து நம்பிக்கையாக நாம் நடந்து கொண்டோமானால் கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும் என்கின்ற ஒரு நல்ல நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் இருந்தோமானால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சாயப்பா வழித்துணை சாயப்பா நம்மோடு வந்து கொண்டே இருப்பார். ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.